கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உறவுகளை நீங்கள் விட்டுக் கொடுத்து வாழ்ந்தால், அனுசரித்து வாழ்ந்தால், அவர்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் இறங்கி உயர்ந்த தன்மையோடு நடந்து கொண்டால் கிடைக்கக்கூடிய எத்தனையோ பாக்கியங்கள், அதிலே மூன்று பாக்கியங்களை வாழ்க்கையில் என்றுமே பொய்யுரைக்காத சத்தியத்தின் திருவுருவம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். முதலாவது, உறவுகளை பேணுபவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சன்மானம் நீண்ட ஹயாத், நீண்ட வாழ்நாள். நாமளா உண்டாக்க முடியாது, நாமளா வாழ்நாள உண்டாக்க முடியுமா? ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம், வெளிப்படையான தோற்றம், இதை கொண்டெல்லாம் யாரும் வாழ்நாளை உருவாக்கிக் கொள்ள முடியாது. நீண்ட வாழ்நாள் என்பது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சன்மானம். அந்த நீண்ட வாழ்நாளை பெறுவதற்கான வழி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், உறவுகளை நீங்கள் பேணினால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதல் சன்மானம் உங்களுக்கு நீண்ட வாழ்நாளை தருகிறார். இரண்டாவது அல்லாஹ் தரக்கூடிய சன்மானம் குறைவில்லாத தட்டில்லாத ரிசுக்கை தருகிறார். ரிசுக்கு என்ன வெறும் பணம் மட்டும் அப்படிங்கிறது இல்லை. வாழ்வின் மேன்மைகளுக்கும் நன்மைகளுக்கும் எதுவெல்லாம் உறுதுணையாக இருக்கும் அதுவெல்லாம் ரிசுக். தட்டில்லாத குறைவில்லாத ரிசுக்கு அல்லாஹ் தருகிறார். அதுபோல் கெட்ட முடிவுகளில் இருந்து அல்லாஹ் பாதுகாப்பை தருகிறான் என்று உறவுகளை பேணுபவர்களுக்கு உண்டான சன்மானமாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட உறவுகளிலே கணவன் மனைவிங்கிற இந்த உறவு இருக்கிறது சாதாரணமானதல்ல. மாப்பிள்ளை இவ்வளவு நாளும் உங்களுடைய நண்பர்களிடத்திலே, நெருங்கியவர்களிடத்திலே, பழகியவர்களிடத்திலே, வியாபாரம் மற்ற நிலை தொடர்புள்ளவர்கள் தொடர்புள்ளவர்களிடத்திலே நல்ல பேர் வாங்கியிருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உண்மையிலே நீங்க நல்ல பேர் வாங்க வேண்டிய இடம் என்று சொன்னால் உங்களுடைய மனைவி இடத்துல நல்ல பேர் வாங்கணும். ஏனென்றால் கூடி கிடக்கக்கூடிய ஒரே உறவு, எல்லா நிலையிலும் நாம் சேர்ந்திருக்கக்கூடிய உறவு. உங்களுடைய உயர்ந்த தன்மைகளால், நல்ல குணங்களால், அழகிய நடைமுறைகளால் அவங்களிடத்தில் நல்ல பேர் வாங்கிட்டீங்கன்னா உண்மையிலே நீங்க நல்லவர் தான் சொன்னாங்க சல்லாசன். ஏனென்றால் ஒரு பயணம் செய்கிறோம், பக்கத்துல ஒரு ஆள் உட்கார்ந்து போறாரு, நாம ஒரு புன்முறுவல் செய்கிறோம், அவர் புன்முறுவல் செய்கிறார், இது ஒரு நல்ல நல்ல மனுஷங்க. ஒரு பயணம் போறோம், பக்கத்துல ஒரு சீட்ல உட்கார்ந்து இருக்காங்க, வாங்க உட்காருங்க, நாம ஒண்ணும் செய்ய போறது இல்லை, கொஞ்சம் அசைஞ்சு கொடுத்து உட்காருங்கன்னு சொல்றோம், ரொம்ப தன்மையான ஆளுங்க. இப்படி எத்தனையோ பேரிடத்தில் நல்ல பேர் வாங்கியிருந்தாலும் கூட நீண்ட தொடர்பும் எல்லா நிலையிலும் உண்டான அந்த குடும்ப உறவிலே மனைவியிடத்தில் நீங்கள் நல்ல பேர் வாங்கிவிட்டால் உண்மையிலே நீங்கள் சிறந்தவர் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஒரு மனைவியிடத்தில் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்திற்கு பின்னாலே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மகத்தான பாக்கியம் என்னவென்று சொன்னால் சாலிஹத்தான பாக்கியமான ஒரு மனைவி. மனைவி மாத்திரம் பாக்கியமா அமைஞ்சிட்டாங்கன்னா இந்த உலகமே ஒரு சொர்க்கம் தான், உலகமே ஒரு சொர்க்கம் தான். எல்லா நிலையிலும் அவர் நிம்மதியாக இருப்பதற்கு அடிப்படையான காரணம். அதற்கு என்ன தன்மை வேண்டும்?
ஸல்லல்லாஹு ஒரு மனைவியிடத்தில் இருக்க வேண்டிய தன்மையை சொல்கிறார்கள். கணவர் ஒரு விஷயத்தை ஏவினால் கட்டுப்படுவார். அவருடைய மனோநிலையையும் அவருடைய பொருளாதாரத்தையும் மற்ற நிலைகளையும் அறிந்து தன்னுடைய செயல்பாடுகளை ஆக்கிக் கொள்வார்கள் என்று. அது மாதிரி கணவன் இருக்கக்கூடிய, அவர் வெளியில் இருக்கக்கூடிய எல்லா நேரத்திலும் தன்னை கற்பொழுக்கம் பேணி நடந்து கொள்ளக்கூடிய உயர்ந்த தன்மை உள்ளவளாக இருப்பார் என்று மனைவிக்குண்டான ஒரு உயர்ந்த தன்மையை, கணவனிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய உயர்ந்த தன்மைகளை குறித்தெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி காட்டுவார். அருமையான பெருமக்களே, மனித உறவுகளை சிறக்க செய்வதை கொண்டுதான் உலகம் எல்லா நிலையிலும் மேன்மை பெறும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை.